திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 135 மதுரைக் காண்டம் மாணிக்கம் விற்ற படலம் பகுதி 2. நாம் காண்கின்ற நமக்கு கிடைக்கின்ற ரத்தினங்கள் மாணிக்கங்கள் முதலான அனைத்துமே வலாசுரனின் தியாகத்தினால் தோன்றியவைகள். வலன் என்கின்ற அசுரன் அவன் எம்பெருமான் சிவபெருமானை நோக்கி பெருமானின் சிவந்த திருவடியில் அர்ச்சனையாகிய தவத்தை செய்து வருகின்றான். இந்த உலகம் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரப்படுவதற்கு ஏதுவாக திரிமூர்த்திகளின் வடிவமாய் விளங்குகின்ற திரிநேத்திரங்களை உடைய சிவபெருமானுடைய சிவந்த திருவடியில் அர்ச்சனையாகிய தவத்தை செய்து வருகின்றான் வலாசுரன். எம்பெருமானார் சிவபெருமானார் வலாசுரனுக்கு திருக்காட்சி கொடுத்து என்ன வேண்டும் என்று கேட்டருளுகின்றார். அதற்கு வலாசுரன் வரம் கேட்கின்றான். பெருமானே, நான் போரில் எவராலும் பிளவுபட்டு இறக்காதவனாக இருக்க வேண்டும், அதற்கு வரம் தருவாய். ஒருவேளை ஊழ் வந்து இறந்தால் கூட என் உடலின் உறுப்புகளெல்லாம் 9 வகை ரத்தினங்களாக வேண்டும். என் உடம்பை சிதைத்த பகைவர்களும் கூட விரும்புகின்ற நவமணிகளாக என் உடலின் உறுப்புகள் ஆக வேண்டும் என்று வரம் கேட்கின்றான். சிவபெருமானார் அவ்வாறே தந்தருளினார். அப்பொழுதே வலாசுரன் இந்திரனை எதிர்த்து போர் செய்யச் செல்கின்றான். இந்திரனோ வலாசுரனை எதிர்க்க முடியாமல் வலிமை இழந்து புறமுதுகிட்டு ஓடினான். வலாசுரனின் அவன் கேட்ட வரத்தின் முக்கிய நோக்கமே இந்திரன் முதலியவர்களை வெல்ல வேண்டும் என்பதுதான். அது தற்பொழுது நடந்துவிட்டது. தோல்வியுற்ற இந்திரன் மீண்டும் ஆலோசிக்கின்றான். வலாசுரன் அழியாத வரத்தை சிவபெருமானிடமிருந்து பெற்றவன். எனவே அவனை எதிர்த்து போர் செய்து வலாசுரனை வெற்றி கொள்வது நம்மால் முடியாது என்று முடிவு செய்த இந்திரன் இவனை வலாசுரனை சூழ்ச்சியால் தான் வெல்ல வேண்டும், வினயத்தால் தான் இவ்வசுரனை யமனுக்கு உரிய பட்டணத்திற்கு கொண்டு சேர்க்க முடியும் என்று கருதினான். இந்திரன் ஒரு திட்டம் தீட்டினான். தேவர்கள் அனைவரும் ஆயுதங்கள் இல்லாமல் இந்திரனை சூழ்ந்து வர இந்திரன் போர்க்களத்திற்குச் சென்று அசுரர்களுள் ஆண் சிங்கம் போன்ற வலாசுரனை போருக்கு வருக என்று அறை கூவினான், அழைத்தான். போருக்கு அழைப்பது போல இந்திரன் வலாசுரனிடம் பேசுகின்றான். வலாசுரனே, நீயே வெற்றியை உடையவன். உனது புஜத்தின் வலிமையும் வெற்றியின் பெருக்கமும் எந்த திசையிலும் பரவியிருக்கின்றன. அந்த பிரதாபத்தை பார்த்து எனது மனத்தில் எழுகின்ற ஆசை பெருக்கிலிருந்து நீங்காத மகிழ்ச்சியால் உனக்கு வேண்டுவனவற்றை நான் கொடுப்பேன். எனவே உனக்கு வேண்டும் வரம் யாது கேள் என்று இந்திரன் வலாசுரனை நோக்கி கேட்கின்றான். இதனை கேட்டதும் வலாசுரன் அதிசயித்து தனது கைகளை கொட்டி அட்டகாசம் செய்கின்றான். மேகத்தில் தோன்றும் இடியைப் போல முழங்கி நன்கு சிரிக்கின்றான். நன்றாகச் சிரித்து இந்திரனை நோக்கி கூறுகின்றான், இந்திரனே, எல்லோரும் உன்னை பார்த்து சிரிக்கும்படி கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் இந்த வார்த்தையை என்னிடம் கூறுகின்றாயே, நீ என்னிடம் தோற்று ஓடியவன். உனக்கு நேர்ந்த அந்த சிறுமைகளையெல்லாம் மறைத்துவிட்டு இப்படி சொல்கின்றாயே, நான் உன்னிடம் வேண்டுகின்ற வரம் என்ன என்று என்னிடமே கேட்கின்றாயே. தனக்கு ஓர் இறுதியில்லாத சிவபெருமான் எனக்கு தந்தருளிய நல்ல வரம் என்னிடம் இருக்க, உன்னிடத்தில் நான் பெறக்கூடிய வரம் என்று ஒன்று இருக்கின்றதா? உனக்கு வேண்டும் வரம் என்ன? அதை நீ என்னிடம் கேள், அதை நான் உன்னிடம் கொடுக்கின்றேன். நீ அந்த வரத்தை கேட்டு அதனை நான் கொடுக்காமல் இருந்தால் உன்னைப் போலவே போர்க்களத்தில் புறம் கொடுத்த நிந்தையை நான் பெறுவேன் என்று கூறிவிட்டான் வலாசுரன். இதைத்தான் இந்திரனும் எதிர்பார்த்திருந்தான். இந்திரனுடைய சூழ்ச்சி இங்கே பலித்து விட்டது. வலாசுரன் இந்திரனிடம் இந்திரனுக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டுவிட்டான். இதுதான் தக்க சந்தர்ப்பம் என்று இந்திரன் மிகச் சரியாக இந்த சந்தர்ப்பத்தை உபயோகப்படுத்தி கொண்டான். பெரிய தண்டாயுதத்தை ஏந்திய வலாசுரனினுடைய இந்த வார்த்தையை கேட்டு இந்திரன் மகிழ்ச்சி அடைந்தான். தான் நினைத்தது கைகூடியது என்று மகிழ்ந்தான். உடனே வலாசுரனிடம் இந்திரன் கேட்கின்றான், நான் எம்பெருமான் சிவபெருமான் திரிபுர சம்ஹாரத்தின் பொழுது வில்லாக வளைத்த மகாமேரு இருக்கின்றதே, அந்த மகாமேருவில் ஒரு யாகத்தை நான் செய்ய இருக்கின்றேன். நான் அந்த யாகம் செய்யும் பொழுது தேவர்களுக்கு ஹவிஸ் கொடுப்பதற்காக நீயே யாகப் பசுவாய் விரைந்து வர வேண்டும் என்று இந்திரன் கூறுகின்றான். இவ்வாறு இந்திரன் கூறிய யாகம் என்பது நரமேத யாகம் என்று ஹாலாசிய மகத்துவத்தில் கூறப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்திரன் கேட்ட உடனேயே வலாசுரன் மகிழ்ச்சி அடைந்தான். உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைந்தான். முன்பு ததீசி முனிவர் தன்னுடைய முதுகெலும்பு தண்டு என்பதனை ஒரு வைரமாக வஜ்ரமாக இந்திரனுக்கு கொடுத்து, ததீசி முனிவர் தன்னுடைய பூத உடம்பை கொடுத்து கொடையாக கொடுத்து புகழ் உடம்பு அடைந்தார். அதே போன்று என்னுடைய சரீரத்தில் இருக்கின்ற உறுப்புகள் எல்லாம் நவமணிகளாக மாறிவிட்டது என்றால் பூத உடம்பு அழிந்தது. ஆனால் இந்த கொடை மூலம் ததீசி முனிவர் போலவே எனக்கும் புகழுடம்பு கிடைக்கும் அல்லவா என்று வலாசுரன் நினைத்தான். ததீசி முனிவரின் திருவரலாற்றை நாம் கந்தபுராணத்திலே மிக விரிவாக சிந்தித்திருக்கின்றோம். சிவபெருமானிடம் வலாசுரன் வேண்டிக் கேட்ட வரம் அது தன்னுடைய உடம்புக்கு அழிவு என்பதே இருக்கக்கூடாது என்பது. எனவே யாக பசுவாக மாறி அவனுடைய உறுப்புகளெல்லாம் நவரத்தினங்களாக மாறிவிட்டது. அதன் மூலம் சிவபெருமான் கொடுத்த வரமானது உண்மையாகவே நிலை பெற்றுவிட்டது. அவனுடைய உறுப்பின் பாகங்களெல்லாம் நவமணிகளாக மாறி இன்றளவும் பயன்பட்டு வருகின்றன. எனவே அதோடு புகழ்வுடம்பு என்ற உடம்பையும் பெறுகின்றான் வலாசுரன். இவ்வாறு எண்ணி மகிழ்ந்தான். தனக்கு என்றும் நிலைக்கக்கூடிய இந்த புகழை கொடுத்ததற்காக இந்திரனை புகழ்ந்தான் வலாசுரன். இந்திரனை நோக்கி சொல்கின்றான் வலாசுரன், இந்திரா, நீ எனக்கு பகைவன் அல்ல, நீ எனக்கு சிநேகன். விண்ணுலகில் உள்ள தேவர்கள் எல்லோரும் நீ நடத்த இருக்கின்ற யாகத்திலே என்னுடைய பூத உடம்பை ஹவிசாக உண்ணுவார்கள். ஆக அந்த புண்ணியமும் அதனால் புகழும் எனக்கு உருவாகும். யாகப்பசுவின் வடிவாக வருவாய் என்று நீ கேட்டாய், நான் அப்படியே செய்கின்றேன் என்று வலாசுரன் கூறினான். கேட்பவருக்கு கொடுத்தல் என்பது ஒருவனுக்கு இருக்கின்ற பெருமைகளிலெல்லாம் மிகப்பெரிய பெருமை. எனவே வலாசுரன் பெருமை அடைந்தான். தன்னிடம் ஒன்றும் இல்லை என்று ஒருவனிடம் சென்று மற்றவனிடம் சென்று இரத்தல் என்பது இழிந்த தொழில். அதனை இந்திரன் செய்து கொண்டான். இருந்தாலும் தனக்கு பகைவனாகிய இந்திரன் கூறியது தனக்கு கெடுதியை உண்டாக்கும் என்றால் தனக்கு அறமும் புகழும் தந்தமையால் இந்திரனை நோக்கி அந்த வலாசுரன் நீயே நல்லவன், நீயே எனக்கு நண்பன் என்று கூறுகின்றான் என்றால் வலாசுரனின் உயர்ந்த எண்ணம் என்பதனை நாம் இங்கே பார்க்கின்றோம். இந்திரனுக்கு இந்த வரத்தை தந்துவிட்ட வலாசுரன் தன்னுடைய மைந்தனுக்கு தன்னுடைய அரசுரிமையை கொடுத்தான். இந்திரனை முன்னே அனுப்பினான். இந்திரன் செய்கின்ற யாகத்திற்கு உபயோகப்படும் யாக பசுவாக தன்னை ஆக்கிக் கொண்டான். வேத வாக்கியத்தில் யாக பசுவிற்கு என்னென்ன லட்சணங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றதோ அந்த லட்சணமெல்லாம் அமைந்த பசுவின் வடிவாக வந்து இந்திரன் செய்கின்ற யாகசாலைக்கு பக்கத்திலே வந்து நின்றான். தேவர்களுக்கு ஹவிசாக பயன்படுவதற்காக யாக பசுவாக யாகசாலையிலே வந்து நிற்கின்றான். கொடுத்த கொடையை மீறாமல், சொன்ன வாக்கை மீறாமல் யாக பசுவாக யாகசாலைக்கு பக்கத்திலே வந்து நிற்கின்ற வலாசுரனை பார்த்து தேவர்கள் எல்லோரும் வியந்து கூறுகின்றார்கள், நீ சொன்ன சொல்லை காப்பாற்றினாய், நீ கொடுத்த கொடையை பிறழ்ந்து மறுக்காத உண்மைத்தன்மையால் உன்னை போன்ற வள்ளல் இனி யார் இருக்கின்றார் என்று தேவர்களெல்லாம் புகழ்கின்றார்கள். இந்திரனும் மனம் வியந்து வலாசுரனை புகழ்கின்றான். யாகப்பசுவாய் வந்து நிற்கின்ற வலாசுரன் தேவர்களை நோக்கிச் சொன்னான், நீங்கள் செய்யும் யாகத்திற்கு பயன்படும் என்னை யூபஸ்தம்பத்தோடு கட்டுங்கள் என்றும் கூறினான். அந்த யாகப் பசுவை தர்பையினால் ஆன கயிற்றினால் யூபஸ்தம்பத்தில் கட்டினார்கள். கம்பள கயிற்றால் கட்டப்பட்ட ஆண் சிங்கம் போல கட்டுப்பட்டு நிற்கின்றான் வலாசுரன். இந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் செய்கின்ற அந்த யாகத்தில் அந்த யாகப் பசுவை ஹவிசாக அர்ப்பணித்தார்கள். வலாசுரன் பசுவாக இருக்கின்ற அந்த பூத உடம்பை விட்டுவிட்டு தியாகம் செய்துவிட்டு புகழுடம்பை எய்தினான். தேவர்கள் மந்தார வருஷம் சிந்த தன் உடலை தியாகம் செய்த வலாசுரன் விமானத்தில் ஏறி பிரம்மலோகத்திற்கு சென்று சேர்ந்தான். வலாசுரனின் ஆன்மா அவன் பிரம்மலோகத்திற்கு சென்று விடவே அந்த யாகப்பசுவாகிய அந்த உடலில் இருந்து இந்திரன் தன்னுடைய வஜ்ராயுதத்தினால் அந்த யூபஸ்தம்பத்தில் கட்டி உயிர் மாய்க்கப்பட்ட பெருந்தன்மை வாய்ந்த பசுவின் உடம்பிலிருந்து வேதம் விதித்த அளவு வபையினை தன் வஜ்ராயுதத்தால் எடுத்து யாகத்தில் சமர்ப்பித்தான். அந்த ஹவிஸ்பாகத்துக்கு நெருங்கி வந்த தேவர்களுக்கு அந்த ஹவிஸை கொடுத்து யாகத்தை செய்து முடித்தான். உயிர் மாய்ந்த அந்த பசுவின் வடிவாய் வந்த வலாசுரன் அந்த உடலில் இருந்த உதிரம், அந்த யாகப்பசுவின் உடலில் இருந்த உதிரம் அது மாணிக்கமாக மாறியது. அதன் பற்கள் முத்துக்களாக மாறின. அதன் முடி என்கின்ற மயிர் வைடூரியமாக மாறியது. அதன் எலும்பு வைரமாக மானது. அதனுடைய பித்தம் பச்சை நிற மரகதமாக மாறியது. அதன் வெள்ளை நிணம் அது கோமேதகமாக மாறியது. அந்த பசுவின் தசை பவளமாக மாறியது. அதன் கண்கள் நீலம் நீலரத்னமாக மாறியது. அதன் கோழை புஷ்பராகமாக மாறியது. இவ்வாறு கூறப்பட்ட பசுவின் உறுப்புகளிலிருந்து இந்த நவமணிகளின் தோற்றங்கள் இப்படி ஆகின. அத்தகை ஆவின் சோரி மாணிக்கமாம் பல் முத்தம் பித்த வைடூரியம் என்பு வஜ்ரம் பித்தம் பச்சை நெய்த்த வெண் நிணம் கோமேதகம் தசை துகிர் நெடுங்கண் நீலம் எய்த்தவை புருடராகம் இவை நவமணியின் தோற்றம் என்பது ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அமைக்கின்ற திருவிளையாடல் புராண திருப்பாடல். இவ்வாறு வலாசுரனின் பசுவடிவான உடம்பிலிருந்து தோன்றியவைகள்தான் இந்த நவரத்னங்கள் நவமணிகள் என்று மாணிக்க வியாபாரியாக திருத்தோற்றம் கொண்டு வந்த எம்பெருமான் மந்திரிகளுக்கு விளக்கினார். அதோடு மட்டுமல்ல, ஒரு வியாபாரி எவ்வாறு தன்னுடைய வியாபார பொருட்களின் உண்மை பெருமை மகிமைகளையெல்லாம் எடுத்து கூறுவாரோ அதே போன்று இந்த நவமணிகள் இவைகளின் வடிவங்களை எடுத்து அவை தோன்றி ஒளிவிடும் அந்த நவமணிகள் தோன்றும் இடங்கள், அவற்றின் நிறங்கள், அவற்றின் சாதிகள், அவற்றிற்குரிய தெய்வம், அவற்றிற்குரிய பிரகாசம், அவற்றில் இருக்கின்ற தோஷங்கள், இவற்றை உடலிலே அணுகின்றவர்கள் அடையக்கூடிய பலன்கள், இவற்றையெல்லாம் முறைப்படி கேளுங்கள் என்று எம்பெருமானார் தாம் எடுத்துக்கொண்ட மாணிக்க வியாபாரியின் திருத்தோற்றத்திற்கு ஏற்ப நவரத்தினங்களின் உண்மைகளை விளக்கி கூற தொடங்கி அருளுகின்றார். அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.